அடுத்த நூல் என்ன நூல்? அவருடைய seevaga chinthamani மிக பேறு பெற்ற நூல். உரையாசிரியராக இருந்து நிறைய செய்திகளை சேகரித்து கொண்டாந்து வெடிச்ச நூல். ரெண்டாவது நூல் இங்க இப்படிலாம் வராரு பாருங்க. அவருடைய தந்தையார் இசையறிஞர், ஐயா சொன்னாங்க, பேக்கி ஐயா சொன்னாங்க, இசையறிஞர். சிறு வயதிலேயே இசையின் மீது நாட்டம் கொண்டு தன்னுடைய மகனார் தமிழறிவோடு இசையறிவும் பெற வேண்டும் என்ற தன்மையிலே தன்னுடைய மகனாருக்கு இசை ஆர்வத்தை மேற்கொண்டு நல்ல இசையை புகட்டி விட்டார். தமிழும் இசையும் சிறப்பாக இருக்கிறது. அவருடைய தந்தையார் மிகவும் வறுமைப்பட்டவர், குடும்பமே வறுமையா இருக்கு. என்ன செய்வாங்க, ராமாயண சொற்பொழிவுக்காக ஒவ்வொரு ஊரா செல்லுவாங்க. ஒரு ஒரு மாதம் மாத கணக்கில் ஆகும் ராமாயண சொற்பொழிவுக்கு. இப்ப பசங்களோட எல்லா குடும்பத்தோட கொண்டு போய் அந்த ஊர்ல ஒரு ஒரு 1.5 மாசம் 2 மாசம் இருக்க வச்சு தங்க வச்சு சொற்பொழிவு ஆற்று. இப்படி ஜீவனாம்சம் நடந்துகிட்டு இருக்கு. இவர் பார்க்கிறார், uvesa, நம்முடைய குடும்பம் இவ்வளவு வறுமையா இருக்கு, அப்பாவோட சேர்ந்து சென்று அந்த இசையோடு பாடக்கூடிய வாய்ப்பையும் அந்த இசையோடு ராமாயணம் சொல்லக்கூடிய வாய்ப்பையும் கேட்கிறார், கற்றுக்கொள்கிறார். பின்னர் அதை அப்படியே என்ன செய்றாரு, தானும் வேற ஒரு இடத்துல போய் ராமாயண சொற்பொழிவு செய்கிறார். இப்படியாக குடும்பத்தை காப்பாற்றிய பெருமை அந்த uvesa அவர்களுக்கு இருக்கிறது. அதுக்கு அடுத்தது வராரு பாருங்க, silapathikaaram எடுக்கிறார். இயல் இசை நாடகம் தனக்கே பரிச்சயமான ஒன்றாக கருதி இந்த 3 முத்தமிழ் காப்பியத்தை எடுத்து பதிப்பிக்கிறார். அவர் இசை மட்டுமே கற்றவர் அல்ல, அவர் எழுதிய நூலில் ஒன்று நடன சரித்திரம் என்ற நூல். பாருங்க, இசை சார்ந்து படிக்கின்ற ஒருவர் அதனை சார்ந்த அடுத்தொரு கலையான நடனக்கலையிலே தோய்ந்து அதில் ஒரு நூல் எழுதிட்டாருங்க, நடன சரித்திரம். பாருங்க, அது அந்த நூல் முடியுதுங்க. நிறைய நிறைய அது அந்த silapathikaaram பல இடங்களை சென்று பல ஓலைச்சுவடிகளை தேடி கொண்டு வந்த பெருமை அவருக்கு உண்டு. இப்ப நம்ம நினைக்கிறோம் சுவடி பதிப்பு அப்படின்னா ஒரு ஓலைச்சுவடி எடுத்து வச்சுக்கிட்டு அப்படியே கடகடன்னு எழுதி அதுல என்ன இருக்குன்னு பார்த்து கொண்டு அப்படியே எடுத்து டைப் பண்ணி, அப்படி கிடையவே கிடையாது. ஒரு ஓலைச்சுவடி இருக்கக்கூடிய அந்த எழுத்தோ சொல்லோ மாறிவிட்டால் என்ன ஆகுதுன்னு சொல்லிட்டு இன்னொரு ஓலைச்சுவடி, இன்னொரு ஓலைச்சுவடி, அதே silapathikaaram பல காப்பீஸ் இருக்கும். ஒருத்தரா எழுதிருக்க மாட்டான், பல பேர் எழுதியிருப்பாங்க. இதையெல்லாம் ஒப்பீடு செய்து செய்து மூலபாட ஆய்வினை தோய்ந்து இது சரியா இது சரியா இது சரியா என்று பார்த்து இதுதான் சரியாக இருக்கும் என்று யூகித்து அதை போட்டு அந்த பாட்டுகளை எல்லாம் சரிவரப்படுத்தி பின்னர் அதற்குரிய அந்த உரை நூல்களுக்கு இருக்கக்கூடிய அந்த செயலெல்லாம் எடுத்து வச்சு அந்த உரைக்கு நேரா மூலத்திற்கும் உரைக்கும் நேர்படுத்தி பார்க்கணும். இதுல அவருக்கு சில இடர்பாடுகள் நேர்ந்திருக்கு, சில மூல பாடல்கள்ல சில தொய்வுகள் ஏற்பட்டிருக்கு. அப்ப என்ன செஞ்சிருக்காரு, உரையை பார்த்து உரையில சொல்லக்கூடிய அந்த கருத்துக்களை பார்த்து மூலம் இதுவாக இருக்கலாம் என்று எண்ணி அந்த மூலத்திற்கு அந்த உயிர்ப்பு கொடுத்திருக்கிறார் uvesa.
மூலங்கள் சில இடங்கள்ல சிதஞ்சிருக்கும், ஓலைச்சுவடிகள் சிதஞ்சிருக்கும். இப்போ நீங்க இந்த கனித்தமிழ் மாநாடு நடந்ததுங்க இங்க சென்னையில, இப்ப ட்ரேட் சென்டர்ல ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி நீங்க அது போயிருந்து நல்லா இருந்திருக்கும். அதுல சிதைந்த ஓலைகளை எல்லாம் சரியான ஒரு எழுத்துக்களை சொற்களை கொடுத்து மீண்டும் புதுப்பிக்க ஒரு வாய்ப்புன்னு சொல்லிட்டு ஒரு சில பண்ணியிருந்தாங்க. குமரகுருபரர் நிறுவனம், அதே போல இன்னும் பல நிறுவனங்கள் வந்து பண்ணியிருக்காங்க. சுவடிகளுக்கு முக்கியத்துவம் தராங்க. இப்ப சுவடிகள், கல்வெட்டு எல்லாம் முக்கியத்துவம் தராங்க. அப்படி அந்த silapathikaaram பதிப்பிக்கிறார், அதை முடிக்கிறார். இதுல என்ன பெரிய விஷயம் அப்படின்னா, இவர் எப்படி சுவடி தேடினாரோ அதே போல எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. பாரதிதாசன் பல்கலைக்கழகத்திலே கலைஞர் வலைதமிழ் மையத்திலே பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற பொழுது திருவாவடுதுறை ஆதீனம் மூலமாக எனக்கு சில தமிழர்கள் தெரிஞ்சாங்க. அப்ப அவங்க மூலமா திருமலைராயன்பட்டினம் இந்த இடத்துக்கு சுவடி இருக்கு, வந்து எடுத்துட்டு போங்க அப்படின்னாங்க. அங்கே நேரா நான் முதல்ல போறேன், அப்புறம் தான் அவங்க இங்க மேடம்லாம் கூப்பிட்டு போவேன். இப்போ எங்க என்ன சுவடி இருக்கு ஏதா இருக்குன்னு பார்ப்போம். ஒரு பெரிய கட்டுங்க, இந்த விட இன்னும் பெருசு கட்டு, கிட்டத்தட்ட ஒரு 300 ஏடுகளுக்கும் மேல நல்ல பெரிய கட்டு. செங்குந்தர் புராணம் அப்படின்னு ஒரு கட்டு. இப்பவும் அந்த கட்டு எங்க இருக்குன்னா திருச்சிராப்பள்ளி பாரதிதாசன் பல்கலைக்கழகத்துல இருக்குதுங்க. கணக்கதிகாரம் நல்ல ஒரு பெரிய கட்டு. இது ஒரு சிற்றிலக்கியம் 2. இது இல்லாம பழைய பதிப்புகள் புத்தகங்கள் கொஞ்சம் கொடுத்தாங்க. அது எப்படி கொடுத்தாங்க தெரியுங்களா? அவங்க uvesa அவர்கள் பல இடங்கள்ல போய் சென்று கேட்கின்ற பொழுது தமிழ் ஆர்வத்தினால் இவர் ஏதோ செய்கிறார் என்ற தன்மையினால் சிலர் கொடுத்தவரும் உண்டு, வைத்துக் கொண்டு இல்லை என்று சொன்னவரும் உண்டு, அதை எடுத்து ஆற்றிலே போட்டவரும் உண்டு, இதில் ஏதோ செய்திகள் இருக்கிறது என்று எரித்தவரும் உண்டு. நிறைய சொல்லுவார், சரித்திரத்துல சொல்லுவார்ப்பா. பல இடங்கள்ல uvesa அவர்கள் ஓலைச்சுவடிகள் தேடி செல்கின்ற பொழுது உணவு இருக்காதுங்க, சாப்பாடு கிடையாது. என்ன சாப்பிட்டிருப்பார் நினைக்கிறீங்க? என்ன சாப்பிட்டிருப்பார் ஐயா? வெறும் புளியந்தழைய உருவி உருவி சாப்பிட்டு விட்டு நடந்து நமக்காக தமிழ் பணி செய்தவர் தான் uvesa. இந்த குறிப்பு எடுத்துக்கங்க. வெறும் புளியந்தழையை ஒருவேளை உணவாக உண்டு நமக்கு இன்றளவில் சங்க இலக்கியமும் பத்துப்பாட்டும் எட்டு தொகையும் காப்பியங்களும் சிற்றிலக்கிய நூல்களும் பல சிறு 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 நூல்களும் கிடைத்ததென்றால் இப்படி அவர் தன்னை தியாகம் செய்ததால் தான் கிடைத்தது.
சீர்கவிதை படைக்கின்ற சிறப்பினிலே வந்துள்ளார். சிகரமென சிகரமென கவிதையினை சிந்தாமல் தந்திடுவார். இவ்வவையில் வந்திங்கே இனிமையான கவிதரவே வாருமம்மா, வந்திங்கே உன் கவியை தாருமம்மா.
அனைவருக்கும் இனிய வணக்கம். தாயே தமிழே வணக்கம். பிறந்த நாளை அறிந்திடோமே பிறப்பெடுத்தாய் அன்னையே, சிறந்து நாளும் திகழ்கிறாயே திங்கள் தேய வில்லையே. பண்டை மொழி தண்டை அணிந்த பவனி அழகு அழகல்லோ, வண்டு மொய்க்கும் இனிய மொழியில் வள்ளுவத்தின் புகழல்லோ. நைந்திடாத பைந்தமிழ்தான் கம்பனவன் கைவண்ணம், வைபவம்தான் காவியத்தை வழி விழி வழி நிதம் அணியுங்கள். நூலாயிரம் படைத்தது கான் நுகர நுகர உயருவாய், பாலாறும் தேனாறும் பன்னிலுண்டு பருகுவாய். 10 பாட்டு 8 தொகை பன்னிசைக்கும் செம்மொழி, நித்தமெடுத்து நெஞ்சில் வைக்க நேர்நிறுத்தும் எம்மொழி. பாரதியின் பாட்டுக்குள்ளே பாடம் நடத்தி செல்கிறாள், மாரதி அவள் வீறு கொண்டு மற்ற மொழிகள் வெல்கிறாள். கண்ணதாசன் கைப்பிடித்தே தத்துவங்கள் அளித்தது, வண்ண தமிழ் வரத்தினாலே வகைமொழிகள் துளித்தது. ஓசை நயம் கொண்டதல்லோ ஒய்யார தமிழ்மொழி, ஆசையுடன் அள்ளி எடு அது படைக்கும் கவிமொழி. இணையமதில் உலகமெங்கும் ஏறி பவனி வருகிறாள், வணங்கி தொழும் பேருக்கெல்லாம் வரங்கள் பல தருகிறாள். எதுகை மோனை சந்தங்களால் ஏற்றம் பெற்ற தமிழையே புதிய உலகம் கொண்டு செல்ல பூணுவோம் நாம் உறுதியே, பூணுவோம் நாம் உறுதியே. இந்த அரிய வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஜோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அனைவருக்கும் வணக்கம். அருட்ஜோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம், அம்பலத்தே ஆடுகின்ற ஆனந்த தெய்வம், பொருட்சாறு மறைகளெல்லாம் போற்றுகின்ற தெய்வம், போதாந்த தெய்வம் உயர்நாதாந்த தெய்வம், இருட்பாடு நீக்கி ஒளி ஈந்தருளும் தெய்வம், எண்ணிய நான் எண்ணியவா எனக்கருளும் தெய்வம், திருட்பாடல் உவந்தெனையும் சிவமாக்கும் தெய்வம், சிற்சபையில் விளங்குகின்ற தெய்வமதே தெய்வம், தாயாகி தந்தையுமாய் தாங்குகின்ற தெய்வம், தன்னை நிகர் இல்லாத தனித்தலைமை தெய்வம், வாயார வாழ்த்துகின்றோர் மனத்தமர்ந்த தெய்வம், மலரடியன் சென்னிமிசை வைத்த பெருந்தெய்வம், காயாது கனியாகி களந்தினிக்கும் தெய்வம், கருணை நிதி தெய்வம் முற்றும் காட்டுவிக்கும் தெய்வம், சேயாக என்னை வளர்க்கும் தெய்வ மகா தெய்வம், சிற்சபையில் ஆடுகின்ற தெய்வமதே தெய்வம். திருச்சிற்றம்பலம்.